வணக்கம் ஜெயஹிந்த். india பாகிஸ்தானுடைய போர் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சலிப்பு எனக்கு நல்லாவே தெரியுது. பட் அரசாங்கம் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து மூவ் பண்ணுறாங்க. இது ஐபிஎல் மாதிரி நம்ம உடனடியாக பார்த்தாகணும். இன்றைக்கி நைட் பதினோரு மணிக்குள்ளே மேட்ச் முடியுமானா முடியாது. ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. இந்தியாவுடைய கடற்படை தளபதி பிரதமர் அவர்களை லோக்மானிய திலக் செவன் லோக்மானிய திலக் அவங்க இல்லத்தில் சந்தித்து நைட் ஒரு டீட்டெயில் மீட்டிங் பண்ணுறாரு. ஒரு படைப்பிரிவோட தளபதி பிரதமரோட நேரடியாக பேசுகிறாரு. அவங்க கேபினட்டோ வேற பெரிய சிசிஎஸ் மெம்பர்ஸோ யாருமே கிடையாது. நேற்று சனிக்கிழமை முந்தா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய விமானப்படை தளபதி பிரதமரை சந்திச்சு பேசுகிறார். ஞாயிற்றுக்கிழமை இல்லை இன்னைக்கு நிச்சயமா இந்தியாவுடைய இராணுவ தளபதியும் போய் அவர் சந்திச்சு பேசுவார். அப்படின்ற போது ஃபைனல் பிளான்ஸ் ரெடி ஆயிடுச்சு. யாரு என்ன பண்ண போறாங்க, அதோடைய ப்ளஸ் மைனஸ் என்ன, நமக்கு எங்கெங்கெல்லாம் அட்வான்டேஜ் இருக்குது, எந்த இடத்துல அரசாங்கத்தோடைய சப்போர்ட் தேவை அப்படின்றத முப்படை தளபதிகள் தனித்தனியாக பிரதமரை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இது ஒரு ஹை செக்யூர்டு மீட்டிங். ஏன்னா இல்லத்தில் ஏன் சந்திக்கிறாங்க அப்படின்றது இதுக்கு நிறைய பாதுகாப்பு ரீதியான சில முக்கியமான அம்சங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் ரொம்ப முக்கியமான மீட்டிங்ஸ் அப்படின்றத பார்க்குறோம். ஃபைனல் பிளான் ரெடி ஆயிடுச்சு. டேட்டுமே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பிரதமரோட லாஸ்ட் மினிட் டிஸ்கஷன்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, இப்போ இந்திய விமானப்படை எங்கேருந்து தாக்குவாங்க? நீங்கள் குஜராத்தில் ஆரம்பிச்சு போர்பந்தரில் ஆரம்பிச்சு அதன் பிறகு ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜோத்பூர், ஜெய்ப்பூர், ஜெய்சல்மர் போன்ற மிலிட்ரி பேசஸ், அப்படியே நீங்கள் தாண்டி இங்கே வந்தீங்கன்னா பஞ்சாப்ல அம்பாலா போன்ற, பட்டான்காட் போன்ற பல மிலிட்ரி பேசஸ் இருக்குது, அமிர்த்சர் இருக்குது. அப்படியே ஜம்மு போனீங்கன்னா ஜம்முவில் ஒரு பேஸ் இருக்குது, உதம்பூரில் இருக்குது. இதிலிருந்து தான் விமானப்படை போய் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு நம்ம எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் பாகிஸ்தானை தாக்குறதுக்கு ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ், யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு பேஸுமே நம்மக்கிட்ட ஒரு ஆப்ஷனுமே இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உடனடியாக இது நீங்கள் இராணுவ ரகசியங்களை வெளியே சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, இது எல்லாமே பப்ளிக்காக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் எக்ஸ்தலத்தில் இதை பற்றி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன், அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, உஸ்பெகிஸ்தான் நாட்டில் ஃபர்கார் அப்படின்ற ஒரு ஏர்பேஸ் india கிட்ட இருக்கு. இந்தியாவுடைய சுக்கோய் தேர்ட்டி ரக விமானங்கள், சுக்கோய் சூ தேர்ட்டி எம்கே ரக விமானங்கள் இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் மிலிட்ரி பேஸ், விமானப்படையோட பேஸ், ஆயுதங்களோட மிசைல்ஸோட அங்கே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு வாக்கில் இதோட ஸ்ட்ரென்த் நம்ம அதிகப்படுத்தணும். அன்னைக்கு பொது வெளியில் சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை டேக் ஓவர் பண்ணும்போது இந்தியாவுடைய ப்ராஜெக்ட்ஸ், சல்மா டேமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய இதுவாக இருக்கட்டும், பழைய மாதிரி தாலிபான்கள் தாக்கக்கூடாது. அப்படி தாக்க முற்படும் போது இந்திய விமானப்படை இன்டர்ஃபியர் ஆகணும் அப்படின்ற போது அங்கே நம்மளுக்கு ஒரு பேஸ் தேவைப்படுது. ஏன்னா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை கிராஸ் பண்ணி நீங்கள் போர் விமானங்களை ஆப்கானிஸ்தானுக்குள்ளே அனுப்ப முடியாது. இதுதான் அன்னைக்கு ஓப்பனாக சொல்லப்பட்ட ரீசன். ஆனால் ரீசன் வேற ஒன்றுமே இருக்குது.
இப்போது ஃபர்கோர் ஏர்பேஸ், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஏர்பேஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஐனி ஏர்பேஸ். ஃபர்கோர் ஏர்பேஸ், ஐனி ஏர்பேஸ், இது ரெண்டுமே உஸ்பெகிஸ்தான் நாட்டில் இந்தியாவுடைய விமானப்படையுடைய தளங்கள். இப்போ ஃபர்கோர் ஏர்பேஸ்லேருந்து இது எங்கே இருக்குது எக்ஸாக்டாக மேப்பில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். tajikistan ஆப்கானிஸ்தானுடைய பார்டரில் இருக்குது. அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா tajikistan தலைநகரான துஷான்பேலேருந்து ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் தென்கிழக்கில் இருக்குது. ஸோ துஷான்பேக்கும் இந்த ஏர்பேஸுக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. ஸோ வெல் கனெக்டடான ஒரு இடம். மத்திய ஆசிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு tajikistan. இந்திய இராணுவத்துடைய நெருங்கிய நட்பை கொண்ட ஒரு நாடு, இந்தியாவோட ஒரு நெருங்கிய நட்பை கொண்ட நாடு. அதனால தான் அவங்களுக்கு அவங்க நமக்கு ஃபர்கோர் ஏர்பேஸையும் அவ்னி ஏர்பேஸையும் இந்தியாக்காகவே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபர்கோர் ஏர்பேஸ்லேருந்து லாகூர் எழுநூறு கிலோமீட்டர், பெஷாவார் ஐநூறு கிலோமீட்டர், இஸ்லாமாபாத் அறநூறு கிலோமீட்டர். இந்த மூன்று முக்கியமான பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய காம்பேட் மிஷன் ரேடியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய விமானப்படை உடனடியாக எவ்வளோ தூரம் பறந்து தாக்க முடியும், அவங்களுடைய ரேடியஸ் எவ்வளோ, சுற்றளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர். அதுக்கு மேலே போய் தாக்குதல் நடத்தினா இந்தியாவில் பண்ண முடியும். அதுக்கு மிட் ஏர் ரீஃபியூலர் அனுப்பிச்சு டேங்க் எடுத்துகிட்டு போய் நடுவானில் அந்த எரிபொருளை மீண்டும் ரெப்ளனிஷ் பண்ணி போகணும். நம்மளுடைய விமானிகள் ஆறு மணி நேரம் அந்த மாதிரி மிஷன் போனதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இங்கே பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ண தேவையில்ல. சுகோய் தேர்ட்டி எம்கேயோட ரேஞ்சும் சரி, ரஃபேலோட ரேஞ்சும் சரி, மெராஜோட ரேஞ்சும் சரி, இது எல்லாமே ஆயிரம் கிலோமீட்டருக்கு அதிகம். ஸோ ஆறுநூறு கிலோமீட்டரில் இஸ்லாமாபாத், ஐநூறு கிலோமீட்டரில் பெஷாவார், ஏழ்நூறு கிலோமீட்டரில் லாகூர். இந்த இடத்த தான் நம்ம உத்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஆப்கானோடைய வான்வெளிக்குள்ளே வந்து தான் நம்ம உள்ளே போக முடியும். தாலிபான்களுடைய இந்தியாவுடைய உறவு இப்போ சமீபமாக போய் இந்திய அதிகாரிகள், வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்திரி அவர்கள் போய் தாலிபான்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கான காரணம் இப்போ புரியும்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம அவங்க ஏர்பேஸை யூஸ் பண்ணலாம். அவங்க பர்மிஷன் கொடுக்காமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா ப ஆப்கான்கிட்ட வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எதுவுமே கிடையாது. பட் அவங்க நம்மளோட ஒத்துழைப்பாங்க, அதுதான் அடிப்படை காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை தடுக்கிறதுக்கான சாதனங்கள் எங்கே? ஹெச்கியூ நைன் மற்றும் எல்ஒய் எயிட்டி இந்த மிசைல்ஸ் எல்லாமே தொண்ணூறு சதவீதம் பாகிஸ்தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறது india பாகிஸ்தான் எல்லையில். அப்போ உங்களுடைய வடமேற்கு வடகிழக்கிலிருந்து சாரி உங்களுடைய வடமேற்கிலிருந்து ஒரு விமானம், இந்திய விமானம் ஃபர்கோர் ஏர்பேஸ் வந்து இஸ்லாமாபாத்தை நோக்கியோ இல்லை லாகூரை நோக்கியோ வந்துச்சுன்னா உங்களால் தடுக்கவே முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதை டக்குன்னு நீங்கள் இன்னொரு எல்லைக்கு மூவ் பண்ணிட்டு போக முடியாது. இவங்க கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு லிமிட்டடான ஸ்பேஸு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த பாலிடிக்ஸ், அன்னைக்கு இருந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் தாலிபான்களுக்கு எதிராக ஃபைட் பண்ண நார்தர்ன் அலையன்ஸ், அந்த நார்தர்ன் அலையன்ஸுக்கு india ரஷ்யா ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணாங்க. தாலிபான்களுக்கு அமெரிக்கா பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நார்தர்ன் அலையன்ஸுக்கு உதவுறதுக்காக, ஆயுதங்கள் மற்றும் இதை உதவுறதுக்காக தொண்ணூறுகளில் india உருவாக்கின ஏர்பேஸ் தான் அது. ஸோ நமக்கு அங்கே ஒரு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இருக்கணும். சரி, நம்மளுடைய ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகளை பற்றி நம்ம கமெண்ட் அடிக்கிறோம், பட் அவங்களோட சிந்தனை, தொலைநோக்கு சிந்தனை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நரசிம்மராவ் அவர்கள் இந்த காலத்திலேயே உருவாக்கப்பட்ட ஒரு மிலிட்ரி பேஸ் இந்த இடத்துல நம்ம வேணும் அப்படின்னு, நம்மளோட பிரசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ரூட்ல பாகிஸ்தானை நோக்கி விமானங்கள் வந்துச்சுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்க, அவங்கள்ட்ட தடுக்கிறதுக்கான பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் வெப்பன்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா மொத்தத்தையும் கொண்டு வந்து india பாகிஸ்தான் நிலையில அவங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கவுண்டர் அட்டாக் பண்ணணும். ஓகே, இப்போ இந்தியாவிலேருந்து பட்டான்கோட் ஏர்பேஸை அவங்க டச் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம், பெரிய விஷயம் கிடையாது. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் மீறி நம்ம ஏர்பேஸை தாக்குறதுனா தாக்கலாம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் tajikistan ஐ போய் தாக்குனீங்கன்னா ரஷ்யா உங்களை சும்மா விடாது. tajikistan ஓட மிலிட்ரி பேஸை யூஸ் பண்ணிச்சு india அப்படின்னா நீங்கள் கண்டனம் தெரிவிக்கலாம், நீங்கள் உலக அரங்குக்கு போகலாம், சைனா மூலியமாக ப்ரெஷர் கொண்டு போகலாம், சைனா மூலியமாக ரஷ்யா அப்ரோச் பண்ணி பேச வைக்கலாமே தவிர பாகிஸ்தானுக்கு tajikistan ஓட மோதுறதுக்கான எந்த தைரியமும் கிடையாது. ஏன்னா tajikistan ஐ மோதினாங்கன்னா ரஷ்யாவை நேரடியாக மோதுற மாதிரியான ஒரு அர்த்தமாகும். ரெண்டாவது, tajikistan ஐ மோதினாங்கன்னா தஜிக்ஸ் ஆப்கானிஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு இல்லை, அவங்களுமே மாமா மச்சான் உறவு தான், ஆப்கானிஸ்தானும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க இன்னொரு ஃப்ரண்ட்டை, தாலிபான்கள் கூட ஆப்கானிஸ்தான் கூட பிரச்சனை, உள்நாட்டில் பலூச்சிகள் பஸ்தூனிகள் கூட பிரச்சனை, இந்த பக்கம் india கூட பிரச்சனை. நீங்கள் இதுக்கு மேலே போய் tajikistan ஐ தாக்க முடியுமா அப்படின்னா அதோடைய ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது, இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை தப்பி தவறி இந்த முட்டாள்கள் கொடுத்தாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் இதை சரியாக பயன்படுத்திக்கும். அவங்களுக்கு கடற்கரை தேவை, ஆப்கானியர்களுடைய கனவு இன்னைக்கு நேற்று கிடையாது, ஆயிரம் வருடமா. ஸோ அந்த மக்ரான் கோஸ்ட்ன்ற பகுதியை நோக்கி மூவ் பண்ணுறதுக்கு அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இந்த வியூகத்தில் பாகிஸ்தான் சிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்தியாவுக்கு எந்த நாடுமே ஹெல்ப் பண்ணல அப்படின்ற ஒரு கமெண்ட் வருது. இக்லா மிசைல்ஸ், அதாவது ஷோல்டர்லேருந்து ஃபயர் பண்ணி லோவாக பறக்க, கீழ் அதாவது ரொம்ப தாழ்வாக பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர்கள் விமானங்களை தாக்குறதுக்கான இக்லா மிசைல்ஸ், ஹீட் சீக்கிங் மிசைல்ஸ்னு சொல்லுவோம். ரஷ்யா அவசர அவசரமாக ஒரு கன் ஒரு கன்சைன்மெண்ட்டை அமுச்சு வச்சிருக்காங்க. அமெரிக்கா ஆக் ஐ த்ரீ சிக்ஸ்டி அப்படின்ற அந்த ஒரு இதையும் கொடுக்குறாங்க, கண்காணிப்பு இதையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ இந்த ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த போர்க்களத்தில் india உத்து கவனிக்க வேண்டியது, உலகமே உத்து பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு விஷயம். இந்த போர் ஒரு வேளை நடந்தா சைனாவுடைய ஜே டென் மற்றும் ஜேஎஃப் செவன்டீன் இந்த ரெண்டு விமானங்களுமே முதல் முறையா யுத்த களத்துல பயன்படுத்தப்பட போகுதா அப்படின்ற கேள்வி. அப்படி பயன்படுத்தினா அதோடைய தரம் என்ன அப்படின்றது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யா உக்ரைன் போரில் அதோடைய வெற்றியும் பார்த்தோம், அதோட லிமிடேஷன்ஸையும் பார்த்தோம். india எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இந்தியாவுடைய மிச்ச மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட எந்த அளவுக்கு இன்டெகிரேட் ஆகிருக்கு, நம்ம ஏர்ஃபோர்ஸோட மாடர்னைசேஷன் யுத்த காலத்தில் எவ்வளோ எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுதுன்ற பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அரிதான வாய்ப்பும் இந்த இடத்துல நமக்கு கிடைக்குது. அதில் நம்ம சக்சீட் ஆகும்போது சைனா ரஷ்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ்ஷை கொடுக்கும். எஸ்எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் ஆகாஷ் ரக ஏவுகணைகளுக்கு, நிர்பய ரக ஏவுகணைகளுக்கு இந்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை வந்து அது ஓப்பன் பண்ணும். இப்போ ஐனி ஏர்பேஸும் இருக்குது tajikistan இல், அதை பயன்படுத்தியும் இவங்க வந்து நம்ம வந்து தாக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் மினிகாய் அப்படின்ற ஒரு தீவு, ஏற்கனவே ஒரு ஏர்பேஸ் இருந்து அது ஒரு முழு நேவல் ஒரு ஏர்பேஸாக மாற்றணும்னு சொல்லி போன வருடம் அந்த ப்ராஜெக்ட் பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இப்போ நீங்கள் மினிகாயிலிருந்து கராச்சியை நோக்கி போகணும் அப்படின்றது எக்ஸாக்டாக ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். ஒரு மிடர் ரீஃபியூலிங்கோட நீங்கள் கராச்சி இந்த துறைமுகத்தை பயன்படுத்தி ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இது ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்தாமையே, நம்மளுடைய போர்க்கப்பல்களை உள்ளே அனுப்பாமையே மினிகோய் தீவிலிருந்து போர் விமானத்தை மிட் ஏர் ரீஃபியூலிங்கோட அனுப்பிச்சு கராச்சி நகரத்தை தாக்க முடியும். பாகிஸ்தான் திரும்ப மினிகோய் தீவுகளை தாக்கிறதுக்கான எந்த விதமான கப்பல்களோ அவங்ககிட்ட இதுவோ கிடையாது. அவ்வளோ தூரம் வர்றதுக்கான சி டாமினன்ஸ் அவங்ககிட்ட கிடையாது. மிசைல்ஸ் இருக்கு அப்படின்னா மிசைல்ஸ் இருக்கு, அதை தடுக்கிறதுக்கான சக்தியும் india கிட்ட இருக்கு. நேவி பார்த்தீங்கன்னா இந்த nine degree channel, one degree two degree nine டிகிரின்னு வரும். நைன் டிகிரி சேனலில் ரொம்ப முக்கியமானது பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா Strait of Hormuz. Strait of ஹார்ம்ஸில் இந்தியாவுடைய போர்க்கப்பல்கள் கராச்சியிலேருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச எல்லையில் நின்னாலே கராச்சிக்குள்ளே இருக்கக்கூடிய விமானங்கள் உள்ளே போக முடியாது, அங்கேருந்து விமானங்கள் வெளியில் வர முடியாது. இந்த ஆப்ஷனையும் க்ளோஸாக india பார்த்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னோட கட் ஃபீலிங் சொல்கிறது, இந்த முறை நேவியோடைய அந்த ஆக்ஷன் அப்படின்றது நம்ம இது வரைக்கும் வரலாறுலேயே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்றது என்னுடைய அனுமானம். நான் தப்பாக கூட போகலாம். இந்த ஆப்ஷன்ஸ் நம்ம ஏன் டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய மொத்த ஃபோக்கஸுமே இங்கே இருக்கக்கூடிய விமானத்தளங்கள் இதை நோக்கி பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜம்மு, இங்கே தான் ஹிஸ்டாரிக்கலாக எல்லாமே நடந்திருக்கு. இந்த மிலிட்ரி ஆப்ஷனும் இருக்குது. உஸ்பெகிஸ்தானோட சில பேச்சுவார்த்தைகளில் india ஈடுபட்டிருக்காங்க. இந்த கார்டை மட்டும் india யூஸ் பண்ணாங்கன்னா மொத்த உலக நாடுகள் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில் இருந்த இந்தியாவை திரும்ப பார்த்தாங்களோ அப்படி திரும்ப பார்ப்பாங்க. இது மொத்த ரீஜனல் டைனமிக்ஸுமே மாறிடும். இந்த சைனாவுடைய ஆர்ட் ஆஃப் சுன்சு, இந்தியாவுடைய சாணக்கிய நிதி, நம்மளுடைய சாணக்கிய நிதி, நம்மளுடைய வியூகம் அமைப்பு அப்படின்றதெல்லாம் வந்து ஆர்ட் ஆஃப் வார்ஸ் பை சுன்சுலாம் தாண்டி போனது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதில் ரிஸ்க் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. tajikistan கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இது ஒத்துக்கணும், ரஷ்யாவுடைய ஆதரவு தேவை. பட் அந்த மிலிட்ரி பேஸை யூஸ் பண்ணுறதுக்கான எல்லா விதமான அனுகூலமான சூழ்நிலைகளும் இந்தியாவுக்கு இருக்குது. இது திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு ஓப்பன் அனாலிசிஸில் ஏற்கனவே இருக்குது. அங்கே இருக்க மிலிட்ரி பேஸ் உலகத்திலே தெரியும், எல்லா நியூஸ்லையும் இருக்குது. நான் ராணுவ ரகசியங்களை நான் பேசலை. எந்த மாதிரியான வியூகத்தை india எடுக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவை india பண்ணுமா பண்ணாதா அப்படின்றத வரக்கூடிய காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.